விவசாயத்தை அரசு பணியா மாத்துறோம். நெல்லை விளை வைக்கிறோம், கரும்பை விளை வைக்கிறோம், வாழையை விளை வைக்கிறோம். பருத்தியில இருந்தானே நம்ம பஞ்சு நூல் எடுத்து வேலை வேட்டி செஞ்சுக்கிட்டு இருந்தோம், சேலை வச்சுக்கிட்டு இருந்தோம். வாழை மட்டையில வாழை நார்ல நூல் எடுத்து சேலை அழகழகு சேலையா வருது. அது என்ன பண்ணுவேன்? நிறுவனமயப்படுத்திடுவேன். பானை செய்யறதை குயவர் தான் செய்வார்னு நினைக்காத, அவரை பேராசிரியரா போட்டுருவேன். என் பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்க கத்துக் கொடுங்க ஐயான்றுவேன். நாங்க எல்லாம் மண்பானை செய்வதை நிறுவனமயமாக்கி அரசு பணியா மாத்திடுவேன். கமுத குடியை விட்டுட்டு நீ கவர்மெண்ட் வேலைக்கு வேற இடத்துக்கு வர வேண்டியதில்லை, இங்கேயே கொடுத்துருவேன். எங்க அப்பா தாத்தா போய் கேட்பேன், உனக்கு என்ன செய்யணும்? கொட்டாமடைய தெரியும். கொட்டாமடை மாசம் 2500 ரூபா. என்ன நீ 100 நாள் வேலை திட்டம் 100 ரூபா சம்பளம், 40 ரூபா எடுத்துக்கிட்டு 60 ரூபா கொடுக்குற, நான் 250 ரூபா கொடுக்குறேன் ஒரு நாளைக்கு. நீ ஓலை கொட்டான முடைஞ்சு கொடுக்க முடியாதா? நீ முடஞ்சு விடு, நான் வித்துக்கிறேன். சீனா பாய் கொண்டாந்து விற்கிறான், சீனா கிளுகிழுப்ப கொண்டாந்து விற்கிறான், சீனா கொட்டான் விற்கிறான். சீனா பாயில படுத்தா தான் உனக்கு தூக்கம் வரும், கனவு வரும். ஏன் பாயில படுத்தா தூக்கம் வராதா? வராதா? செய்ய ஆள் இல்ல. அமெரிக்காவில உன் கருப்பட்டி 1 கிலோ 1000 ரூபாய். நீ கருப்பட்டி திங்காம வெள்ளை சர்க்கரை தின்னுட்டு சக்கரை நோய் வந்து செத்துக்கிட்டு இருக்க. கருப்பட்டியில காப்பி குடிச்சவன் எவனுக்கு சக்கரை நோய் வந்திருக்கு? மொந்த வெள்ளத்துல கரும்புல இருந்து சக்கரை குடிச்சவனுக்கு எவனுக்கு சக்கரை நோய் வந்திருக்கு? வெள்ளையா இருக்க வேண்டும் என்று நிற கவர்ச்சியில சீனிக்கு போன செத்த. இப்ப நாம வந்தோம்னா வெள்ளை சீனிக்கு பேன் பண்றோம், தடை விதிக்கிறோம். நாட்டு சக்கரை மொந்த வெள்ளம் கருப்பட்டியை தேசிய இனிப்பா மாத்திரம் நாமளே காய்ச்சறோம். நீ பனை மரத்தை ஏறி கல்லு பதனி இறை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தா மாசம் உனக்கு 20,000 சம்பளம், போ நீ குடு. நாடெங்கிலும் சுத்திட்டேன், நாடெங்கிலும் சுத்திட்டேன், எந்த இடத்துலயும் பனைமரம் இல்ல. ராமேஸ்வரத்துல மட்டும் இருக்கு. அங்க போடுறேன் தொழிற்சாலைய, அரசு தொழிற்சாலைய இறக்குறேன். கல்லுல காய்ச்சற கருப்பட்டி 500 ரூபா, பதனியில காய்ச்சற கருப்பட்டி 350 ரூபா. ஏன்? பதனியில கொஞ்சம் சுண்ணாம்பு சேர்த்துறானா, கொஞ்சம் இயற்கைக்கு மீறி இருந்தான், கொஞ்சம் செயற்கையாயிருந்தான் சுண்ணாம்பு. கல்லு முழுக்க முழுக்க இயற்கையினால அதுல காய்ச்சற கருப்பட்டி 500 ரூபா. உங்களுக்கு சிரிப்பா இருக்கு நான் சொல்றதெல்லாம். பழைய தண்ணி சோத்துல ஊத்தி கீழே வச்சு, நம்ம பழைய தண்ணி இருக்கலாம், வடிச்ச தண்ணி, நீச்ச தண்ணி 1000 ரூபா அமெரிக்கால ஒரு போத்தல். தாத்தாவும் பாட்டனும் வேப்பங்குச்சி ஆலங்குச்சியில பல்லு விளக்கி 95 வயசுல கறியை கடிச்சுக்கிட்டு இருந்தான். 35 வயசுல செட்டு பல்ல திருறான் நம்ம. அமெரிக்காவில நீம் ஸ்டிக்குன்னு 3 குச்சி 1000 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கான். வேப்பங்குச்சியை வித்துக்கிட்டு இருக்கான். எது பொருளாதாரம் தெரியாத முட்டாள் கூட்டமா நம்மளை மாத்திட்டான். வா சென்னைக்கு வா, 5 நட்சத்திர விடுதிக்கு வா, மண்பானை சமையல் 500 ரூபாய்ங்கிறான். மண்பானை சாப்பாடு, சாதாரண சாப்பாடு 300 ரூபா, மண்பானை சாப்பாடு 500 ரூபாங்கிறான். அதுல சாப்பிட்டு இருந்தோம் பிறந்ததுல இருந்து. அதை பறிச்சுக்கிட்டு வெண்கலம் நீங்க, பித்தளை நீங்க, சில்வர் நீங்க, கடைசியா குக்கர்ன்ட்டாங்க. எப்படி இருக்கு பாருங்க, எல்லாத்தையும் முடிச்சு தள்ளிட்டாங்க. திருப்பி மீட்டுருவாக்கம் செய்ய போறவங்க பிள்ளைகள். வேளாண்மையை அரசே செஞ்சிருது. அதனால வேலை இல்லைன்னு எவனும் சொல்ல முடியாது. படிச்சவன் படிக்காதவன் எல்லாருக்கும் வேலை இருக்கு. ஆட்டு பண்ணை அதே மாதிரி ஆடு வளர்த்தல பண்ணை நிலங்களை உருவாக்கி ஆடு வளர்ப்பேன். செம்மறி ஆடு ஒரு பக்கம், வெள்ளாடு ஒரு பக்கம். தமிழ்நாட்டுக்கு கறி ஆந்திராவில இருந்து வருது. இதை விட ஒரு அவமான உலகத்தில் உண்டா? ஆந்திராவில இருந்து வருது. ஒரு கிலோ கறி 550 ரூபா. இன்னும் 5 ஆண்டுகளில் 1000 ரூபா கூட வரும். அப்ப பொருளாதாரம் எங்க இருக்கு? ஒரு கிலோ கறி 550 ரூபா. கறி சாப்பிடாத எத்தனை பேர் இருக்கான்? 100க்கு 90 பேர் கறி சாப்பிட்றான். முட்டை எத்தனை பேர் சாப்பிட்றான்? பால் எவ்வளவு பேர் குடிக்கிறான்? காய்கறி உணவு 100 விழுக்காடு சாப்பிடுறான். அப்ப பொருளாதாரம் எங்க இருக்கு? இந்தியாவின் இதயம் கிராமங்களில் இருக்குங்கிறார் அண்ணல் காந்தியடிகள். ஆனால் இதயம் ஹார்ட் அட்டாக் வந்து மாரடைப்பு வந்து செத்து போச்சு. இப்ப கிராமமே இல்லை, எல்லாம் வெளியேறிட்டான். ஏன் வெளியேறிட்டான்? கிராமத்தில் எதுவும் இல்லை, கல்வி இல்லை, மருத்துவம் இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை. இப்ப நாம வந்த உடனே அங்கே இருந்து என் பெரிய சின்னத்தாட்ட சொல்லிடுவேன், என் தம்பி அங்கே இரு, அங்கே இரு, என்ன உனக்கு கல்வி இந்தா கொண்டாந்துட்டேன், மருத்துவம் இந்தா கொண்டாந்துட்டேன், வேலை வாய்ப்பு இந்தா தந்துட்டேன், அங்கே இருறான்னு நிறுத்திடுவேன். நகரங்களின் வளர்ச்சியை இவர்கள் எப்படி முன்னெடுக்கிறார்களோ, டிஜிட்டல் இந்தியா, ஸ்மார்ட் சிட்டி, அதுபோல நாங்கள் ஸ்மார்ட் வில்லேஜ். நாங்க கிராமப்புறங்களின் வளர்ச்சியை தூக்குறோம். சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தாது ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை சமவிகிதத்தில் வளர்த்தெடுக்க முடியாது. என் உடல்ல எல்லா உறுப்புகளும் சமபலத்தில் வலுப்பற்றால் தான் அது ஆரோக்கியம். எல்லாம் சூம்பிக்கிட்டே போகும், தோள்பட்டை மட்டும் வீங்கிக்கிட்டே போகும்னா அது வளர்ச்சி இல்லை, அது வீக்கம், அது கட்டி, அது நோய். இதுதான் இந்த நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி கொள்கையாக வச்சிருக்க பொருளாதார கொள்கை அதான் தான் இருக்குது. அதனால்தான் நகர்ப்புறங்கள் பிதுங்கி வலியுது, கிராமங்கள் வெறிச்சோடி கிடக்கு. திருப்புறம் எல்லாத்தையும் நீ கமுதக்குடியை விட்டு அரசாங்க வேலைக்கு வர வேண்டிய தேவையை வைக்க மாட்டேன். நாட்டுக்கோழி பண்ணையை போடுவேன், பட்டுப்பூச்சி வளர்த்தல அரசு பணியாக்குவேன், மீன் வளர்த்தல அரசு பணியாக்குவேன், ஆடு மாடு வளர்த்தல அரசு பணியாக்குவேன், வேளாண்மை செய்த அரசு பணியாக்கிடுவேன். இங்க இதுக்கு மேல ஆளே இருக்க மாட்டேன், நீ வேலைக்கு ஆள் கிடைக்காது, வெளியில இருந்து கொண்டாடுவேன். அரசுனா சும்மா அரசா? குடிதலி கோலோச்சு மாநில மன்னன் அடிதலி நிற்கும் உலகுன்னு தமிழ் மறை கற்பிக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பெற்ற தாய் தன் பிள்ளைக்கு எப்படி குறிப்பறிந்து சேவை செய்வாளோ அப்படி குடிமக்களுக்கு குறிப்பறிந்து சேவை செய்கிற அரசுதான் ஆக சிறந்த அரசு. அப்படி அரசாட்சி செய்பவனை உலகம் தொழுங்கிறான்.
மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். உருபசியும் ஓவா பிணியும் செருவகையும் சேராது இயல்வது நாடு. துணி உடைமை தூங்காமை கல்வி இவை மூன்றும் நீங்கா நிலநாள்பவர்க்கு. அஞ்சாமை ஈகை அறிவு ஊக்கம் இவை நான்கும் வெஞ்சாமை வேந்தற்கு இயல்பு. இந்த அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்வோம். இது என் மலை, இது என் காடு, இது என் பூச்சி, இது என் வண்டு, இது என் ஏரி, இது என் ஆறு, இது என் குளம் அப்படி நேசிச்சு நேசிச்சு பாதுகாப்போம். உங்களுக்கு மட்டும் நான் பேசல, தேனீக்களுக்கும் சிட்டுக்கும் ஈக்கும் எறும்புக்குமான அரசியலை உங்கள் பிள்ளைகள் பேசிக் கொண்டிருவான். இவை எல்லாவற்றையும் சாக கொடுத்து விட்டு என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளை, அருமை பெற்றோர்களே, உங்களை வாழ வைக்கவே முடியாது. நாம் வாழ வேண்டும் என்றெல்லாம் வாழ வேண்டுமானால் இவைகள் எல்லாம் உயிரோடு இருக்கணும். இந்த அடிப்படை தத்துவத்தை எவனுமே புரிந்து கொள்ளவில்லை. இன்னைக்கு இருக்கிற ஆட்சியில் இருக்கிற என்ன பண்றான்? உங்களுக்கு என்ன வேணும்? பெண்கள் ஸ்கூட்டி வாங்குறீங்களா? அம்மா ஜெயலலிதா என்ன சொல்றாங்க? ஸ்கூட்டியா 50 விழுக்காடு மானியம், மிக்சி இலவசம், கிரைண்டர் இலவசம், கிரைண்டர் இலவசம், மிக்சி இலவசம். விவசாயி செத்து போயிட்டான், எதை போட்டு அரைப்பாங்க? எதை போட்டு அரைப்ப?